ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. இன்றைக்கி நம்ம மஞ்சுமா விலாக்ஸில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத சூப்பராக பார்க்கலாம் வாங்க. அடடடா, சுவையான ஒரு பருப்பு உருண்டை குழம்புங்க. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, சாப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம மஞ்சுமா வீட்டில் இன்றைக்கி சுவையான ஒரு பருப்பு உருண்டை குழம்பு அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான அளவு நான் வந்து ஒரு நூறு கிராம் அப்படின்ற அளவில் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்புலையுமே செய்வாங்க, நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பருப்புலையுமே நம்ம இந்த உருண்டை செய்யலாம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது வந்து கடலை பருப்புங்க. ஸோ நல்லா சூப்பராக முத்து முத்தான ஒரு கடலை பருப்பை எடுத்து நல்லா ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு நல்ல தண்ணி ஊற்றி அதை நம்ம ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது, ஆஸ் யூஷுவல் நம்ம காரக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லா டைப்லேயும் சொல்லுவோம். நாங்கள்லாம் காரக்குழம்புன்னு தான் சொல்லுவோம். அந்த காரக்குழம்புக்கு என்னெல்லாம் போடலாம் அப்படின்றதுக்காக சின்ன வெங்காயம் ரெண்டு இது பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை கடாய் வச்சு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் வந்து கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே சேர்த்துக்க போகிறோம் நம்ம. சேர்த்துக்கிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா புளி புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சம் சுடு தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். டக்குன்னு வந்து புளி கரைச்சிடலாம் அப்படின்ட்டு. இது முழுக்க முழுக்க அக்காவோட சமையல். இன்றைக்கி நான் வந்து காஞ்சிபுரம் வந்திருக்கேன் அக்கா வீட்டுக்கு. ஸோ அதனால் அம்மா அக்கா எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு பிளான். ஸோ அதுக்காக வந்து பேங்க் விஷயத்துக்காக நம்ம காஞ்சிபுரம் வந்திருந்தோம். அப்படியே வந்து அக்கா தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து புரட்டாசி விரதம், அதனால் வந்து இன்றைக்கி என்ன செய்ய முடியல அப்படின்றதுனால டிஃப்ரெண்ட்டாக பருப்பு உருண்டை குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அக்கா வந்து எப்பவுமே ரெகுலராக செய்வாங்க. சரி வாங்க, அடுத்தது நான் தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் போட்டு வெந்தயம் போட்டுட்டாங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, பூண்டு சின்ன வெங்காயம். ஸோ இதெல்லாம் போட்டு அப்படியே வந்து வதக்கிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு பூண்டு தான் அக்கா போட்டு வதக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம். இந்த பருப்பு உருண்டை குழம்பு ரொம்ப குழந்தைங்களுக்கு ஹெல்த்திங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. என்னங்க என் வீட்டு குழந்தைங்க வந்து கார குழம்பு சாப்பிட மாட்டேங்குது, காரம் பார்த்தாலே ஓடுதுங்க அப்படின்ற சொல்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் மறக்காமல் இந்த பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சு கொடுங்கங்க. ரொம்ப குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த உருண்டை இந்த காரமோட காரக்குழம்புல நல்லா ஊறி நல்லா ஜூஸியாக இருக்கும். ஃபைனலாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து சின்ன வெங்காயம் பூண்டு வதங்கியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் நம்ம ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோடையே போட்டு ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு வதக்கிட்டு தக்காளி வந்து அக்கா வந்து அக்காலாம் பயங்கர எக்ஸ்பர்ட்டுங்க, நின்றுக்கிட்டே தான் தக்காளி டக்கு டக்குன்னு அரிஞ்சு அதில் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு மூணு தக்காளியும் அதில் ஆட் பண்ணி வதக்கிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா அந்த கடலைப்பருப்பு, அதை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் கடலைப்பருப்பு, மிளகு, சின்ன வெங்காயம், உப்பு போட்டுக்கிட்டாங்க. அதுலேயே இஞ்சி ஒரு சிறிய துண்டு அளவில் ஒரு இஞ்சி இதிலே வந்து மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்டிங்கே போட்டுறாமல் ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டாங்க பாருங்கள். மாவு ஓரளவுக்கு கொர கொரப்புன்னு வந்த உடனே தான் அடுத்த லெவலில் இதை பண்ணிக்கிட்டாங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் மாவு நமக்கு. அவ்வளோதாங்க. இதை நான் நல்லா குட்டி குட்டி குட்டியாக பால் சைஸில் உருண்டை உருண்டையாக பண்ணி அக்கா ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து குழம்பு ரெடி ஆகும்போது நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கின உடனே வந்து இப்போ அக்கா வந்து இதில் ஆஸ் யூஷுவல் தண்ணி ஊற்றிட்டு மிளகாத்தூள் போட்டுருவாங்க. ஸோ குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம வீட்டு மிளகாத்தூள் அக்கா ரொம்ப அழகாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவாங்க. டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நல்லா சூப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குங்க. மீன் குழம்புக்கு, சிக்கன் ஃப்ரை, சிக்கன் தொக்கு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும் இந்த மிளகாத்தூள். கண்டிப்பாக நான் வந்து மிளகாத்தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு வீடியோவில் கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு அந்த கலர்ஃபுல் அந்த மிளகாத்தூள் போட்டோடனே அந்த கலர் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கலர் தான் அந்த மாதிரி இருக்கும், பட் காரம் இருக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து இது என்ன தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார் கழுவி வச்சுருப்பாங்க. எல்லாருமே இப்படி தானேங்க. நேற்று நானும் அப்படி தானே அந்த பூண்டு இடித்த தண்ணியை கழுவி கழுவி ஊற்றுனேன். அப்படி கழுவி கழுவி ஊற்றி பாருங்க, குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி வந்து மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி, ஏன்னா வந்து குழம்பு கொஞ்சம் திக்கு கொடுக்கும். நம்ம அதில் கடலப்பருப்பு அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணோம் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் திக்கு கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் எதுக்கு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தண்ணி இதிலே ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து தட்டு போட்டு கொஞ்சம் வந்து மூடி வச்சிட்டோம்னா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிரும். கொதிச்சு முடிச்ச உடனே நம்ம அந்த பால் மாதிரி நம்ம வந்து உருண்டை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்க. இது வந்து அப்படியே நம்ம அரைச்சி கொண்டு வந்த பச்சை மாவு தான். ஸோ இதுக்கு அப்புறமா தான் இதை வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த உருண்டை பண்ணி வச்சுருக்கிறது. இதில் வந்து க அந்த கொத்தமல்லிலாம் ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பருங்க. மாவு அரைச்சி முடிச்சுக்க உடனே அந்த பெப்பர்லாம் சேர்த்து ரொம்ப வாசனையாக இருக்கும், இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும் இந்த குழம்ப சாப்பிடும்போது. ஸோ வந்து இப்போ வந்து அக்கா வந்து அந்த எக்ஸ்ட்ராஸ் தண்ணி அது எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து குழம்பு வந்து ஃபைனல் வந்துருச்சுங்க, அதாவது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் தாங்க இந்த பருப்பு உருண்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த உருண்டையை அதில் ஆட் பண்ணிடணும். ஒரு ஒரு பாலாக எடுத்து ஒரு ஒரு பக்கத்தில் வச்சுக்கிட்டே அப்படி இருந்தாங்கன்னா வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் தாங்க சிம்மிலே வச்சிடணும். சிம்மிலே வச்சு நீங்கள் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அருமையான ஒரு உருண்டை குழம்பு, பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். யாருக்கெல்லாம் பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி சூப்பராக நல்லா ஈஸி அண்ட் சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நம்ம வீட்டு பருப்பு உருண்டை குழம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் உங்களோட லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சூப்பராக ஒரு கமெண்ட் கொடுத்துருங்க.
இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான அருமையான சமையல் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய். நான் உங்கள் மஞ்சுமா. Thank you மக்களே, thank you. பருப்பு உருண்டை குழம்பு இன்றைக்கி ஒரே அட்டகாசம் தான் வீட்டில். என்னடா இது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அக்கா வீட்டுக்கு வந்தாலே ஒரே வெஜ்ஜு தான். வெஜ்ஜாக போட்டு என்னைய வந்து கொன்னுடுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டு அக்கா வீட்டு ஸ்டைல் வெஜ் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். Thank you மக்களே, பாய். ஃபைனலாக அக்கா வந்து டேஸ்ட் பார்க்குறியாம்மா அப்படின்னு கேட்டாங்க. சரி கொடுங்க, தட்டில் வச்சு கொடுங்க அப்படின்ட்டு வாங்கினேங்க. புடும்போதே பாருங்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் தட்டில். கண்டிப்பாக அடுத்தது என்ன ப்ராசஸ்? சாப்பிட்ற ப்ராசஸ் தான், வேறு என்ன ப்ராசஸ்? இங்கே கடாயில் வெந்தது, அடுத்தது வயிறில் வேகணும் இல்லையா? ஸோ வாங்க சாப்பிட போயிடலாம் அப்படின்ட்டு அக்கா வந்து இதில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஃபைனலாக வந்து பெப்பர் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பெப்பர் போட்டு இறக்குனா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. Thank you.